ஹலோ மக்களே, ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து அடுத்த அப்டேட், அதாவது என்டிபிசி வேலைகளுக்கான காலி இடங்களை கணக்கிட்டு இப்போ அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான காலி இடங்கள் இருக்கு. முழு தகவலை சொல்றேன், வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Government of India ministry of ரயில்வேஸ்ல இருந்து செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்டிபிசி வேலைகளுக்கான காலி இடங்களை கணக்கிட்டு அதை அதிகாரப்பூர்வமாக இப்போ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த என்டிபிசி கேட்டகரியில் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் வந்து Graduate லெவலில் ஒரு கேட்டகரி இருக்குது அண்ட் அண்டர் Graduate லெவலில் இன்னொரு கேட்டகரி இருக்குது. என்டிபிசி Graduate லெவலில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு காலி இடங்கள், என்டிபிசி அண்டர் Graduate லெவலில் மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு காலி இடங்கள் இருக்கு. இதுல Graduate லெவல் அப்படிங்கிறது டிகிரி ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய ஜாபுங்க. எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ற ஸ்டேஷன் மாஸ்டர் வேலை வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல வருது. ஸ்டேஷன் மாஸ்டர்ல மட்டும் அறுநூத்தி பதினஞ்சு காலி இடங்கள் இருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாப் இருக்கு. அதுல அதிகப்படியான காலி இடங்கள் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வேலைகள் இருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல தான் வருது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் கேட்டகரி, இதில் தான் அதிகப்படியான வேலைகள், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு காலியிடங்கள் இருக்கு. இதுவும் உங்களுக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்ல தான் வருது. அண்ட் then traffic assistant, இது வந்து மெட்ரோ ரயில்வேல வருது. இதுவும் உங்களுக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தான், ஐம்பது காலியிடங்கள் கொடுத்துருக்காங்க. And then chief commercial cum ticket supervisor வந்து கேட்குறாங்க. மொத்தமாக இதில் ஒரு நூற்றி அறுபத்தி ஒரு காலியிடங்கள். இது உங்களுக்கு டிராஃபிக்ல கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்ல வருது. அதற்கப்புறம் ஜூனியர்ல அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட் பதவிகள் கூட இருக்குதுங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கேட்குறாங்க. மொத்தமாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு காலியிடங்கள் இருக்கு. And then senior clerk cum typist, இது ஜென்ரல் டிபார்ட்மெண்ட்ல வருது. அறுநூத்தி முப்பத்தி எட்டு காலியிடங்கள் இருக்கு. இது எல்லாமே Graduate என்டிபிசி கேட்டகரியில் வர்றதுனால டிகிரி ஸ்டாண்டர்ட், டிகிரி படிச்சிருக்கணும். டிகிரியில வேரியஸ் கேட்டகரியில டிசிப்ளின் இருக்கு. மொத்தமாக என்டிபிசி கிராஜுவேட்ல ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதாவது காலியிடங்களை கணக்கிட்டு இப்போ அதிகாரப்பூர்வமாக அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது கேட்டகரி தான் என்டிபிசி அண்டர் Graduate, அதாவது டிகிரிக்கு கீழே டுவெல்த்து படித்தவங்க இல்லை டுவெல்த்துக்கு இணையான Diploma படித்தவங்க இதற்கு எலிஜிபிளுங்க. ஸோ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு விதமான பதவிகள் இருக்குது. அதில் ட்ரெயின்ஸ் கிளர்க் அப்படிங்கிற கேட்டகரியில் எழுபத்தி ஏழு காலியிடங்கள் விட்டுருக்காங்க. இது டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் வருது. அதற்கப்புறம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஜாபுங்க commercial cum ticket clerk. So இதுவும் உங்களுக்கு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தான். இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு காலியிடங்கள் இருக்கு. அதற்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு காலியிடங்கள், இது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வருது.
And junior clerk cum typist இது வந்து ஜென்ரல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நூற்றி அறுபத்தி மூணு காலி இடங்கள். மொத்தமாக அண்டர் Graduate என்டிபிசியில் ஒரு மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு காலி இடங்கள் இருக்குது. ஸோ ஓவராலாக என்டிபிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான காலி இடங்களை அதிகாரப்பூர்வமாக இப்போ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டாயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் காலி இடங்கள் நாடு முழுவதுமே இருக்குது. இதில் நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு சதர்ன் ரீஜனில் தான் வரும். இப்போ Graduate லெவலில் மொத்தமாக ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு காலி இடங்கள், அதில் நம்ம சதர்ன் ரீஜனில் மட்டும் இரநூத்தி இருபத்தி ஏழு காலி இடங்கள் அலாட் ஆயிருக்கு. அதே மாதிரி அண்டர் Graduate லெவலில் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதாவது டுவெல்த்து இல்லைனா Diploma படித்தவங்களுக்கு மொத்தமாக மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு, நம்ம சதர்ன் ரீஜனை பொறுத்தளவு நூற்றி அறுபத்தி நாலு காலி இடங்கள் இருக்குது. தற்பொழுது இந்த ஜாபுக்கான காலி இடங்களை தான் கணக்கிட்டு அதிகாரப்பூர்வமாக அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு அஃபிஷியல் ஃபுல் நோட்டிஃபிகேஷன், அதை ஃபாலோ பண்ணி ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. இதை ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க. என்டிபிசியில் இந்த மாதிரி Graduate லெவலில் அதே அண்ட் then under கிராஜுவேட்டில் twelfth Diploma படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பெஸ்ட் புக்கை நான் வந்து வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, இப்போவே செக் பண்ணி பாருங்கள். அந்த புக்கை வாங்கி இப்போவே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் அதை ஃபாலோ பண்ணி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ப்ரிப்பரேஷனை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலை நான் வீடியோ போட்டுருவேன். அடிஷ்னலாக எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி தெரியப்படுத்திடுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.